நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்களுக்கு விருப்ப மனு இன்று முதல் வழங்கப்பட்டது. விருப்ப மனு பெற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், கள அளவில் அதிமுக தோழர்கள் எழுச்சியை பார்க்கும்போது பொதுமக்களுக்கும் இந்த திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி இருப்பதாலும் மகத்தான வெற்றி அதிமுக தலைமையிலான கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் பெறும் என்ற அளவிற்கு இன்றைக்கு பார்க்க முடிகிறது என பேசியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் தனது மகன் ஜெயவர்த்தனன் போட்டியிடுவதற்காக விருப்ப மனு பெற்றது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், திமுக ஒரு குடும்ப அரசியல், அப்பா, மகன், பேரன், கொள்ளுப்பேரன் அந்த தலைமையில் வருகிறது. இங்கு அப்படி யாரும் இல்லை. இங்கு கொடி பிடிக்கும் தொண்டனுக்கு கூட பதவியை கொடுத்து அழகு பார்ப்பதுதான் அதிமுக. இங்கு வாரிசு அரசியல் கிடையாது. உழைப்பவரே உயர்ந்தவர் என்பதுதான் எம்ஜிஆரின் தாரக மந்திரம். உழைப்பவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். படிவம் ஏபி பொதுச் செயலாளர் போட வேண்டும். பொதுச் செயலாளர் தன்னுடைய மகனுக்கு அந்த ஏபி படிவத்தை கையெழுத்து போட்டு கொடுத்தால்தான் அது வாரிசு அரசியல். பொதுச் செயலாளர் அந்த மாதிரி சொந்தக்காரர்களுக்கோ யாருக்கும் கொடுக்கவில்லை. ஜெயவர்தனை எடுத்துக்கொண்டால் அது வாரிசு அரசியலில் வராது. 2014இல் ஏபி படிவத்தில் ஜெயலலிதா தான் கையெழுத்து போட்டார். அப்போது ஜெயலலிதா தான் பொதுச் செயலாளர். அவர் கையெழுத்து போட்டதால் 2014இல் தேர்தலில் நின்றார். 2019இல் 8% தான் தென் சென்னையின் ஓட்டு வித்தியாசமே. அந்த அளவிற்கு தான் தோல்வி இருந்தது எனவும் விடாமுயற்சியில் கழகப்பணி ஆற்றி ஜெயவர்தன் போட்டியிட சீட் கேட்பது எப்படி வாரிசு அரசியலாகும் என கேள்வி எழுப்பினார். திமுகவில் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி என இதுதான் மன்னராட்சி முறையாக மக்களாட்சியை காலில் போட்டுவிட்டு இன்றைக்கு அமைச்சர்கள் மற்றும் பலரும் உதயநிதிக்கு சேவை செய்கிறார்கள். அடுத்து இன்பநிதிக்கும் சேவை செய்வார்கள் என்றுதான் ஊரே எண்ணி நகையாடுகிறது என்று ஜெயக்குமார் நக்கலாக திமுகவை விமர்சனம் செய்துள்ளார்.